வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஜோதிடம்ங்கிறது பனிரெண்டு ராசி மண்டலங்களை கொண்டுள்ளது. அதில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. ஒன்பது கிரகங்கள் ஆட்சி செய்கின்றன. இவற்றை கொண்டதே ஜோதிடம். இந்த நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களும் ஒன்பது கிரகங்களும் பனிரெண்டு ராசி மண்டலங்களுமே நம்முடைய வாழ்க்கையாக அமைகிறது. நம் ஏற்கனவே வந்து பனிரெண்டு லக்னங்களுக்கான தேவதைகள், அதாவது பனிரெண்டு லக்னக்காரர்கள் உபாசனை செய்யக்கூடிய தேவதைகள் பற்றி பார்த்தோம். அதற்கு மக்கள் அமோக வரவேற்பு அளித்திருந்தார்கள். மிக்க நன்றி. தற்பொழுது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய தேவதைகள் யார், அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ALP நட்சத்திரங்களாக செல்லக்கூடியவர்கள் செல்ல வேண்டிய கோவில் எது, வழிபடக்கூடிய வழிபாடு எது என்பதை குறித்து இந்த காணொளி அமைகிறது. இந்த காணொளியில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, எல்லோரும் இறை வழிபாடு செய்கிறோம், அவரவர்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இவற்றை வழிபாடு செய்கிறோம். அது முழுமையான பலன்களை தருகிறதா என்றால், அது சில நேரங்களில் வழிபாடுகள் பலன்களை தருகிறது, பல நேரங்களில் அது எதிர்பார்த்த பலன்களை தருவதில்லை என்ற ஒரு குறைபாடு மக்களிடத்தில் இருக்கிறது. இது வந்து எங்கள் மகான் அவர்கள் வாக்கியோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் சொல்வாங்க, சரியான இடத்திற்கு செல்ல வேண்டும், சரியான தேவதையை உபாசனை செய்ய வேண்டும், அப்பொழுது நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். இப்போது ஒரு ஹார்ட் பேஷண்ட் வந்து ஒரு கிட்னி டாக்டரை போய் பார்த்தா எப்படி நோய் குணமாகும்? அல்லது ஒரு ஐ ப்ராப்ளம் இருக்கிற ஒரு நபர் ஒரு காது மூக்கு தொண்டை நிபுணர் இஎன்டி டாக்டர்கிட்ட போய் பார்த்தா கண் பிரச்சனை சரியாகுமா? சரியாகாது. அதற்கு உள்ள நிபுணர்களிடம் செல்லும் பொழுது அந்த பிரச்சனைகள்ங்கிறது தீர்வடையும் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அந்த காலத்தில் குடும்ப டாக்டர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவரோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரி, சின்ன வயதுலேருந்து என்னென்ன மருந்துகள் அவர்களுக்கு சேரும், என்ன மருந்துகள் சேராது, என்ன மாதிரி நோய்க்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா உடனடியாக அவர்கள் குணமடைவார்கள் அப்படிங்கிற அந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப எளிதாக இருக்கும். அவங்கள்ட்ட போனால் மட்டும்தான் உடனடி தீர்வுங்கிறது கிடைக்கும். மற்ற மருத்துவர்கள்ட்ட போனால் அவ்வளோ எளிதாக தீர்வு கிடைக்காது. காரணம் என்ன, அவங்க திறமை இல்லைன்னு நான் சொல்லலை. அவங்க இவங்களுடைய உடல்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மருந்துகளை வந்து அவங்க ஃபைன் பண்ணி ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அதுக்குள்ளே நோய் வந்து தீவிரமடைஞ்சிரும். அதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் தங்களுக்குரிய தேவதைகளை கண்டறிந்து தங்களுக்குரிய திருக்கோயில்களை கண்டறிந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த ஒவ்வொரு நட்சத்திரக்குமான பலன்கள் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட கருத்து. இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் வணங்க வேண்டிய அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய தேவதை எது, அவர்கள் வழி வணங்க வேண்டிய திருக்கோயில் எது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இது எல்லாமே ஏஎல்பி லக்ன புள்ளிகளாக இந்த நட்சத்திரங்கள் செல்லும் பொழுது செய்ய வேண்டிய வழிபாடுகள் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதே போல் ஏஆர்பி நட்சத்திரமாக இந்த லக்ன புள்ளிகள் செல்லும் பொழுதும் இந்த வழிபாடுகளை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதலாவதாக மேஷ லக்னம், காலபுருஷ தத்துவத்தில் முதல் லக்னம். அதில் முதல் நட்சத்திர புள்ளியாக வரக்கூடியது அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தேவதைன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் கூத்தனூர் அப்படிங்கிற திருத்தலத்தில் அருள்பாலிக்கிற சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். கும்பகோணம் மாவட்டம் கூத்தனூர் அப்படிங்கிற கிராமத்தில் அருள்பாலிக்கிற சரஸ்வதி தேவியை வணங்குவது எல்லா வளங்களையும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அருளும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக இரண்டாவது நட்சத்திர புள்ளியாக வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினிக்கு அடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி. சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி.
இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் உரைகின்ற துர்காதேவி. பட்டீஸ்வரம்ங்கிற ஸ்தலத்தில் உரைகின்ற துர்காதேவியை இவங்க வணங்கணும். இந்த பட்டீஸ்வரமும் பார்த்திங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் தான் அமைந்திருக்கு. அங்கே அருள்பாலிக்கிற துர்காதேவியை வணங்குவது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடியது கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும் மேஷ லக்னத்திலையும் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப லக்னத்திலையும் அமைந்துள்ளது. மேஷ லக்னத்தில் இருக்கிற கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை சேர்ந்தவர்களும் சரி, ரிஷப லக்னத்தில் இருக்கிற கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களை சார்ந்தவர்களும் சரி, வணங்க வேண்டிய திருத்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி. திரு ஆவினன்குடி. இந்த திரு ஆவினன்குடினா என்ன, கேள்விப்பட்ட பேரா இல்லையே, புதுசாக இருக்கேன்னு நீங்கள் பார்க்காதீங்க. நம்ம முருகப்பெருமானுடைய அறுபடை வீடான பழனியின் அடிவாரத்தில் அமைந்துள்ள அந்த திருக்கோயிலுக்கு தான் திரு ஆவினன்குடின்னு பேர். அந்த திரு ஆவினன்குடி ஸ்தலத்தில் உரைகின்ற முருகப்பெருமானையும் அந்த கோவிலின் பிரகாரத்தில் அருள்பாலிக்கிற மகாலட்சுமி தாயாரையும் இவர்கள் வணங்குவது இவர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம் செல்லக்கூடிய அன்பர்கள், ரோகிணி நட்சத்திரம் ஏஎல்பி நட்சத்திரமாகவோ ஏஆர்பி நட்சத்திரமாகவோ செல்லக்கூடிய அன்பர்கள் வணங்க வேண்டிய அந்த தேவதை எதுன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி தலத்தில் உரைகிற ராஜகோபால சுவாமி. மன்னார்குடி தலத்தில் உரைகின்ற ராஜகோபால சுவாமி இவங்களுடைய உபாசனா தெய்வம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்கக்கூடிய தேவதைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி. அதே போல மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள், அதாவது மிருகஸ்ரீடம் ஒன்று ரெண்டு பாதங்கள் ரிஷபத்திலையும் மிருகஸ்ரீடம் மூணு நாலு பாதங்கள் மிதுனத்திலையும் அமைந்துள்ளது. இந்த நாலு பாதக்காரர்களுமே வணங்க வேண்டிய தேவதை எதுன்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவிலில் உரைகின்ற வைத்தியநாத சுவாமியையும் தையல் நாயகி அம்பிகையையும் அங்கு அருள்பாலிக்கிற செல்வ முத்துக்குமார சுவாமியையும் ஒருங்கே வணங்குவது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் திருநாகேஸ்வரம், இதுவும் கும்பகோணம் பக்கத்தில் தான் இருக்கு. திருநாகேஸ்வரம் ஸ்தலத்தில் உரைகின்ற நாகநாத சுவாமியை வணங்குவது இவர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அள்ளித்தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல புனர்பூஷ நட்சத்திரம், புனர்பூஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் மிதுனத்திலையும் நான்காம் பாதம் கடகத்திலையும் அமைந்துள்ளது. இந்த நான்கு நட்சத்திர பாதங்களுக்குரியவர்களும் வணங்க வேண்டிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புள்ளம்பூதங்குடி, திருப்புள்ளம்பூதங்குடி, திருப்புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிற ஸ்தலம். இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ஸ்தலத்தில் உரைகின்ற வல்வில் ராமர், வல்வில் ராமர் திருக்கோயில், அதாவது திருப்புள்ளம்பூதங்குடி தஞ்சாவூர் மாவட்டம், அந்த ஸ்தலத்தில் உரைகின்ற வல்வில் ராமர் திருக்கோயிலில் உரைகின்ற ராமபிரானை இவர்கள் வணங்கும் பொழுது எல்லா வளங்களையும் நலங்களையும் இவர்கள் பெறுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக பூஷ நட்சத்திரம். இந்த பூஷ நட்சத்திரம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த கடகத்தில் உள்ள பூஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் வணங்க வேண்டிய தேவதைன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் வேதபுரி அப்படிங்கிற ஸ்தலத்தில் உரைகின்ற, தேனி மாவட்டம் வேதபுரி அப்படிங்கிற ஸ்தலத்தில் உரைகின்ற ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியை இவர்கள் வணங்கும் பொழுது இவர்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கப் பெறுவார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடியவர்கள் நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் உரைகின்ற ஸ்ரீ நீலமேக பெருமாளையும் தாயாரையும் அங்கு தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்ற ஆதிசேஷனையும் வணங்கும் பொழுது, அதாவது நாகப்பட்டினத்தில் உரைகின்ற நீலமேக பெருமாள் தாயார் ஆதிசேஷன் தனி சன்னதியில் அந்த கோவிலில் அருள்பாலிக்கிறார். இவங்க மூணு பேரையும் வணங்கும் பொழுது அவர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக மக நட்சத்திரம், சிம்ம லக்னம், மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் சூரியனார் கோயில் சென்று அங்கு அருள்பாலிக்கின்ற சிவசூரிய பெருமானையும் சுற்றிலும் அருள்பாலிக்கின்ற அனைத்து நவகிரகங்களையும் அந்த அதிதேவதைகளையும் வணங்கும் பொழுது எல்லா வளங்களும் நலங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உணரலாம். இந்த சூரியனார் கோயில்ங்கிறது மயிலாது மயிலாடுதுறை பக்கத்தில் அமைந்துள்ளது.
இங்கு சென்று மக நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்வது சிறப்பினை தரும். அடுத்ததாக பூர நட்சத்திரம், சிம்ம லக்னத்தில் இருக்கிற பூர நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற ஸ்தலத்தில் உரைகிற ஆண்டாள் நாச்சியாரையும் ரெங்கமன்னாரையும் வழிபாடுகள் செய்வது இவர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்மத்திலையும் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கன்னியிலையும் அமைந்துள்ளன. இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதக்காரர்கள் அனைவருமே வணங்க வேண்டிய தேவதை எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் அப்படிங்கிற நகரத்தில் அமைந்துள்ள பொற்கோயில் அல்லது தங்க கோயில் என்று அழைக்கக்கூடிய அந்த ஸ்ரீபுரம் மடம், அந்த திருக்கோயிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் செய்வது. மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு விசேஷம், நம்ம கையால் துளசி தீர்த்தத்தால் அந்த மகாலட்சுமி தாயாருக்கு சொர்ண மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்பு அந்த கோவிலில் இருக்குது. அப்போ இதை வந்து இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்குங்கிறத பார்க்குறோம். அடுத்து ஹஸ்த நட்சத்திரம் செல்லக்கூடிய அன்பர்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் எந்த கோவிலில் சென்று வழிபட வேண்டும்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வேடப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் அமைந்துள்ள, கோயம்புத்தூர் மாவட்டம் வேடப்பட்டி அப்படிங்கிற ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ காயத்ரி அம்மனை ஸ்ரீ காயத்ரி அம்மனை வணங்குவது இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரக்காரர்கள், அதாவது சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் கன்னியிலையும் மூணு நாலு பாதங்கள் துலாமிலையும் அமைந்துள்ளன. இந்த நாலு பாதக்காரர்களுமே வணங்க வேண்டிய தேவதைங்கிறது திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அப்படிங்கிற ஸ்தலத்தில் உரைகிற சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்ற சக்கரத்தாழ்வாரை வணங்க வேண்டும். அந்த தாடிக்கொம்பு ஸ்தலமே ஒரு பெரிய பிரார்த்தனை ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிற சக்கரத்தாழ்வாரை செவ்வாய்க்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்வது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம்.